பாவக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்கே பார்த்தாலும் இனி பாவக்காவை விடவே மாட்டீங்க. செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்கும். பாவக்காய்னாவே எல்லாரும் ரொம்ப வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இருக்கக்கூடிய காய்கறிகள்லேயே அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்தது இந்த பாவக்காய் தான். இப்போ நம்ம இதுக்காக 2 பாவக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 பாவக்காவுமே கொஞ்சம் விளைச்சி போன பாவக்காவாக இருக்கிறதால உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் பிஞ்சாக இருக்கக்கூடிய பாவக்காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அப்படியே நம்ம எடுத்து சமைச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால நான் இந்த விதைகளை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போது பாவக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு ஒரு முறை பாவக்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இல்லை வந்து பாவக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை குழம்பு கூட நம்ம வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பாவக்காவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 2 பாகற்காயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் கசப்படிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட நிறைய பேர் பாவக்காவை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அடுத்த முறை காய் வாங்கும்போது நிச்சயமாக பாகற்காயில் 2 கிலோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாவக்காய் நல்லா கொதி வந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு முறை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் பாவக்காய் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாவக்காய் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஆற வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சு அப்படியே தான் இதை செஞ்சுக்கிறேன். லைட்டாக சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அந்த கடாயில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி தான் மிஞ்சி இருக்கும். கொஞ்சம் மிஞ்சி இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 10 வெங்காயம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய வரமிளகா நல்லா காரமாக இருக்குது, அதனால 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிக்கக்கூடிய அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு அரைச்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம பாவக்காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. நான் இப்போ யூஸ் பண்ணிக்கக்கூடிய இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான். இப்போ கை வச்சு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருந்தோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது காரம் சேர்த்துக்கலாம் அப்படின்னா இப்போ பிசையும் போது கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பிசையும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு வச்சுக்கக்கூடிய இதை பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டை வர்ற அளவுக்கு இருந்தது. எப்போவுமே பாவக்காவை பொரியல், ஃப்ரை அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு இடியாப்ப குழாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழாய்க்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது பறந்து இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இடியாப்பாச்சில் சில் போடும்போது ஒரே ஒரு ஓட்டை இருக்கிறது மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிற மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டிஃபன் பாக்ஸில் போட்டதை அப்படியே ஃபஸ்ட் டைம் போடும்போது செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா டேரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட ஆரம்பிச்சிட்டேங்க. இப்படி செஞ்சோன்னா இதை விடையும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட சூடு தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம முதலையே செஞ்ச டிஃபன் பாக்ஸுக்கு மேலே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அப்படியே எடுத்து கவுத்தி போட்டுக்கோங்க. அப்படி செஞ்சாலும் உடையாமல் சூப்பராக வரும். இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுருங்க. ஓரளவுக்கு நல்ல முருகலாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓரளவுக்கு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் இதை வெளியே எடுக்கணும். எப்போவுமே நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம செஞ்சு ஒரே நாளாக காலி பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகவும் செய்யாத. பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைட்டாக பச்சை கலரில் இருக்கும். கொஞ்சமாக மாவில் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அது இப்போ நான் 3 பாவக்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க.
இப்போது நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளைஞ்சு போன பாவக்காய் தான். இதுவே கொஞ்சம் விளையாத பாவக்காவாக இருந்தது அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய விதையோடு சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கழுவிட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியாக எடுத்துக்கிறேங்க. நாம் இப்போ செய்ய போகிறது பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நாம் இந்த விதைகளை மட்டும் நீக்கிட்டு பாவக்காவை எடுத்து வச்சுக்கிறேன். பாவக்காவை ஏற்கனவே கழுவிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இப்போது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீல நீல ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாவக்காய் கசக்கிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பயோ ஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ் தான். இதில் இருக்கக்கூடிய நான் டாக்ஸிக் கிளையோசைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் தான் இதை கசப்பு தன்மையாகவே மாற்றுது. அது குளுக்கோஸ் லெவலையும் சீராக மாற்றுது. அதனால தான் டயபெட்டிஸ் எல்லாருமே இந்த பாவக்காவை ரொம்ப விரும்பி சாப்பிடணும். இந்த பாவக்காவை அதிகப்படியாக நம்ம எடுத்துக்கிறதால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போது நம்ம இட்லி தட்டுக்கு கீழே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி தட்டையும் எடுத்து வச்சுட்டேன். தண்ணி லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காவை அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நாம் இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சிட்டு இருக்குது. இது நமக்கு வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகும். இதை நம்ம மூடி அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி அரை ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சோள மாவு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் சோள மாவு இல்லை அப்படின்னா அரை ஸ்பூனுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நாம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை ஸ்பூனுக்கு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. முதல்ல இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய பாவக்காய் வெந்துச்சா அப்படின்னு பார்க்கலாம். வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே வெந்திருக்கு. நம்ம பார்க்கும்போது பாவக்காவோட நிறமும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போது நல்லா வெந்திருக்கக்கூடிய இந்த பாவக்காவை இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. பாவக்காய் இந்த மாதிரி வேக வைக்கிறதால சத்துக்கள் எல்லாம் போயிடுமோ அப்படின்னு கவலைப்படவே தேவையில்லை. இப்படி நம்ம வேக வச்சு செய்கிறதால பாவக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எதுவுமே வீணாகாது. அது இருக்கக்கூடிய தண்ணி கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. இப்போது நம்ம இதில் உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். அதனால் இந்த மாவில் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இன்னும் உங்களுக்கு தேவைப்பட்டு அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா கூட கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரம் மசாலா சேர்த்துக்கலை. இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா லைட்டாக தெளிச்சு விடணும். ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து அது மாதிரி தெளித்து விட்டாவே போதும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெய் காய வச்சுக்கிறோம். பாவக்காவை நம்ம வேக வச்சு இந்த மாதிரி செய்கிறதால நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை எல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னும் முக்கியமாக பார்த்திங்கன்னா பாவக்காவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு சாப்பிட முடியுங்க. இப்போ இந்த மாதிரி பாவக்காய் நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகி வந்திருக்குது. வெளியே நமக்கு மொறு மொறுன்னு இருக்கும், ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு தெரியும் பாவக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பேட்ச் நான் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறேங்க. இந்த பாவக்காவை நம்ம சும்மா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கும் சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் நிறையவே செஞ்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி நாம் லஞ்சை சாப்பிடும்போதோ அல்லது குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுத்து அனுப்பும்போதோ அந்த பாக்ஸில் ஒரு 2-3 பீஸ் கொடுத்து அனுப்பலாங்க. சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதே சமயத்தில் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த பாவக்காவை வாரத்தில் 3 நாளாவது எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் கரைக்கும். அதே சமயத்தில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சுகர் லெவலையும் இது கம்மி பண்ணுங்க. இன்றைக்கி நான் சாப்பாடு கூட ரசம் தான் செஞ்சுருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக குழம்பு எதுவும் தேவைப்படாது. சிம்பிளான குழம்பு வச்சு சாப்பிட்டா கூட இந்த சைடிஷ் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு கூட இது வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அசத்தலான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாம்பார் வேறு என்ன குழம்பு இருந்தாலும் சரி நம்ம இது வந்து சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த பாவக்காய் ஃப்ரையை ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு, கசப்பு தெரியுதா அப்படின்னு. இதே மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.